வணக்கம் biggbossseason8. என்னதாங்க சண்டை இன்னைக்கு? Raayan and Raanav. இன்னைக்கு பிக் பாஸ் வந்து ஒரு ரூல்ஸை போட்டு விட்டான். என்னென்னா, நம்ம வெளியே இருக்காங்கல்ல அவுட் ஆகி அவங்களும் போய் விளாட்லாம். அவங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான். பால் பெட்டுக்குள்ளே விழுவக்கூடாது, அப்புறம் டால் ஹவுஸ்குள்ளே போகக்கூடாது, பொம்மையை கை மாற்றக்கூடாது, அவ்வளோதான் அவங்களுக்கு. மித்தபடி என்னாலும் தடுத்துக்கலாம். ஜெஃப்ரி வந்து Raayan பொம்மை எடுக்கவும் ராணவ் போய் ஜெஃப்ரியை ஹோல்ட் பண்ணிட்டான். ஆஹா, நம்ம பொம்மை போகாது போல இருக்கே, ராணவ் பிடிச்சிட்டானேன்னு ராணவ் போய் Raayan பிடிக்கிறான். அப்போ 3 பேரும் பின்னாடி பின்னாடி இருக்கானுங்க குதிரை மாதிரி. ஸோ பேலன்ஸ் இல்லாமல் போய் பால் பட்டுக்குள்ளே விழுந்துடுறானுங்க. ராணவா போய் பால் பட்டுக்குள்ளே விழுகலை, அதனால் பேலன்ஸ் இல்லாமல் போய் விழுந்துடுறானுங்க. ஸோ இப்போ வந்து ஜெஃப்ரியோட அந்த ஜெஃப்ரி வந்து வயிற்றுல பொம்மையை வச்சுருக்கான். அந்த பொம்மையோடு சேர்த்து ராணவ பிடிச்சிருக்காப்புல. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து Raayan வந்து என்ன பண்ணுறான்னா, ராணவோட கழுத்தை பிடிச்சின்னு அது சோக் பண்ணியிருப்பான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவனால் பேசக்கூட முடியாது ராணவால். நல்லா சோக் பண்ணியிருப்பான். ஏன்னா அப்போ தான் ஜெஃப்ரி பொம்மையை விடுவான்னு. ஸோ இது வந்து அவனுக்கு தப்பாகவே தோணலை பாருங்கள். ஆனால் ராணவ் வந்து அவன் பொம்மையோட பிடிச்சிருக்கிறது வந்து ராயனுக்கு வந்து கடுப்பாக இருக்கான். ஆனால் Raayan வந்து ராணவ் கழுத்தை பிடிச்சி சோக் பண்ணுறது அவனுக்கு வந்து தப்பாக தெரியலையாம். இன்னொன்றும் பண்ணியிருப்பானுங்க ராணவை. அந்த வெளியே வந்து ராணவ் வந்து ஜெஃப்ரியை பிடிச்சிக்கிட்டே இருப்பான். அந்த அதே மாதிரி இந்த பொம்மையோடு சேர்ந்து ஹோல்ட் பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ வந்து ஜெஃப்ரி என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த எல்போ இருக்குல்ல, அதை வச்சு ராணவ மூஞ்சிலே குத்திட்டு ஓடிடுவான். ஸோ அந்த மூஞ்சிலே குத்தவன் விட்டுருவான், ராணவ விட்டுருவான், அவன் பாட்டில் போயிடுவான். ஸோ இதை வந்து அவன் ராணவ வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இவன் அந்த Raayan வந்து எவ்வளோ அதை வந்து பெர்சனலாக எடுத்துக்கிட்டு அவன் வந்து அதை பாயிண்ட் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கான். ராணவ் வந்து ஜெஃப்ரியை வயிறோட பிடிச்சி இழுக்கிறான், வயிறோட பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்னு. இந்த Raayan திருட்டு பையன் என்ன தெரியுமா பண்ணான், அந்த மஞ்சரி இருக்குது பாருங்கள், அந்த பொண்ணோட வயிறை பிடிச்சி இழுப்பான். அந்த பொண்ணோட வயிறை பிடிச்சி சோக் பண்ணி அப்படி பிடிச்சி இழுப்பான். ராணவ் வந்து ஜெஃப்ரிக்கு பண்ணால் தப்பு, Raayan வந்து மஞ்சரிக்கு பண்ணால் தப்பு இல்லையாம். அதுக்கு அவன் என்ன ரீசன் சொல்கிறான் அப்படின்னா, மஞ்சரியை நான் பிடிச்சி சோக் பண்ணி இழுத்ததுக்கு காரணம் எனக்கு பின்னாடி 4 பேர் இழுக்கிறாங்க அப்படின்னு. அட முட்டா பயலே, உன்னைய பிடிச்சி இழுத்தாங்கன்னா நீ விட வேண்டியதானே, நீனு சேர்ந்து இழுத்தீங்கன்னா அது தப்பு தானே. அது இதே தானே ராணவ் பிடிச்சி வயிறை பிடிச்சி இழுக்கவும் நீ ராணவுக்கு பின்னாடி பிடிச்சி இழுத்த, அப்போ நீனும் தப்பு தானே பண்ணியிருக்க. ஸோ அவன் வந்து அந்த மைண்டை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறான். ரொம்ப ரொம்ப வயலன்ஸாக விளாண்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த போனோன்னே ராணவ அடிக்க போனது இவன் தான் அடிக்க போகிறான். Raayan தான் போய் வந்து ராணவை போய் அடிக்க போகிறான். பயங்கரமாக சண்டை வந்திருக்கும் அந்த இடத்துல. மக்கள் யாரும் போய் தடுக்காமல் இருந்திருந்தால் செம்ம சண்டை வந்திருக்கும். ஸோ இன்னொன்று என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம Raayan வந்து என்னென்னா, பவித்ரா சாச்சனா நீங்கள் வந்து நெகத்தை வச்சு என்னை கீறுறீங்க அப்படின்னு. நேற்று என்ன நடந்துச்சு, நீயும் ஜாக்லினும் சேர்ந்து தான் விஷாலோட இந்த கழுத்துலலாம் கீறி விட்டுருப்பீங்க, நல்லா செயினெல்லாம் அத்து விட்டு. அப்போது வலிக்கலையா உனக்கு? இப்போ வலிக்குதா உனக்கு? என்னடா ஆளுக்கு ஒரு ஒரு நியாயம் பண்ணுறீங்க?
அந்த மஞ்சரியை பிடிச்சி வயிறை இழுக்கும்போது பாருங்களேன், பயங்கரமாக சோக் பண்ணியிருப்பாங்க, பயங்கரமாக சோக் பண்ணியிருப்பான். அதே மாதிரி ராணவ் கழுத்தை பிடிக்கும்போது பாருங்களேன், ஒரு வெறியோடு பண்ணியிருப்பான் அவன். அது என்ன பர்சனல் வெஞ்சன்ஸோ அது அவங்க கேமுக்காக அவன் பொம்மை போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதை இந்த Raayan வந்து பர்சனலாக எடுத்துக்கிட்டு அதை ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது வேறு எங்கேயாவது போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ஜாக்லின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ராணவ் வந்து அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிச்சு, இங்கே வந்து உக்காந்துருக்கானுங்க, அவனை போய் நோண்டுது கேள்விக்கு, அவனை போய் கடுப்பு ஏற்றுது. கடுப்பு ஏற்றும் அவன் மூடு அப்படின்ட்டான் போல இருக்கு. அவன் இருக்கிறதுலே பயங்கரமான முட்டாள் பயலாக இருப்பான் போல இருக்குங்க ராணவ். மூடு அப்படின்னு சொன்னோன்னா இங்கே சௌந்தர்யா ஜாக்லின்லாம் கிளம்பி, நான் அரைஞ்சேன்னா நீ அமைதியாக இருப்பியாடா, நான் அரைஞ்சு என்னது ஒரு அரை அரைஞ்சிட்டு சாரி சொன்னால் கேட்டுக்கிறியாடா அப்படின்னு ஜாக்லின் சொல்லுது. ஸோ கேமு பரபரப்பாக இருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதோட நிற்கும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. இனிமேல் தான் இருக்குது கேமே, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த கோவா கேங்கு அப்படிங்கிற கேங்கில் வந்து பாதிக்கப்பட்டது ஜெஃப்ரி தாங்க. அவன் உண்மையிலே தனியாக விளாண்டாலே நல்லா விளாடுவாங்க. அந்த குரூப்பில் மாட்டிக்கிட்டு அவன் படுற பாடு, உடம்புலாம் அடி. ரஞ்சித் போய் தொட்டு பார்த்துட்டு என்னடா கொய்யா பழம் மாதிரி வீங்கிருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ எல்லாமே இதெல்லாம் விட்டுட்டா எண்ட் ஆஃப் இது ஒரு கேம். அது ஆக்சுவலாக அடிப்படை தான் செய்யும், எல்லாம் பண்ண தான் செய்யும். ஆனால் பர்சனலாக எடுத்துக்கிட்டு பண்ணுறது வந்து இது வந்து நல்லதுக்கும் கிடையாது. கேட்டால் Raayanட்ட நான் விஜய் சேதுபதி தான் என்னுடைய எமோஷனல் காமிக்க சொன்னார். டேய் அதுக்காக அடிக்கவாடா செய்கிறது? விஜய் சேதுபதிக்கே எமோஷனல் நம்ம சாச்சனாவை தவிர யார்கிட்டையும் காமிக்க மாட்டார். ஏன்டா அநியாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. சௌந்தர்யாலாம் ஐயோ அப்பா செம்ம செம்ம கற்று கற்றுச்சுங்க இன்றைக்கி. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்லா சாரியில் இருந்தாங்க ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா. பார்ப்போம் அடுத்து எப்படி இருக்குன்னு.